சுவாமி சரணம், சுவாமி சரணம் ஐயப்பா. இந்த காணொலியை நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம், அதாவது 20/12/2024, ஜனவரி 15, 2025 வரை போக்குவரத்தில் சில மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சபரிமலைக்கு தென்னிந்தியாவிலேருந்து அதிக பேர் வருவாங்க. அதில் தமிழகம், கர்நாடகா, ஆந்திரா அந்த மாநிலத்திலிருந்து வரும் ஐயப்ப பக்தர்கள் அதிக அளவில் தேனி மாவட்டம் வழியாக தான் சபரிமலைக்கு போகிறாங்க. இதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா தேனி, கம்பம், கூடலூர், குமுளி அந்த மலைப்பாதை வழியாக தான் அதிக பக்தர்கள் போகிறாங்க. இதனால அந்த இடத்துல போக்குவரத்து அதிகமாக பாதிக்கப்படுதுன்னு தேனி மாவட்ட கலெக்டர் சொல்லியிருக்காங்க. இதனால போக்குவரத்தில் சில மாற்றங்கள் கொண்டு வரலான்னு முடிவு எடுத்திருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 20ஆம் தேதி இன்னையிலேருந்து ஜனவரி 15ஆம் தேதி வரைக்கும் போகிறதுக்கு தனி ரூட்டும் வர்றதுக்கு தனி ரூட்டும் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம போகும்போது எந்த ரூட் வழியாக போகணும் பார்த்தீங்கன்னா, தேனி, கம்பம்மெட்டு, கட்டப்பானை, ஏலப்பாறை, குட்டிக்கானம் வழியாக எருமேலி, சபரிமலை. திரும்ப வரும்போது பார்த்தீங்கன்னா குட்டிக்கானம், பீர்மேடு, வண்டிபெரியாறு, குமுளி, கூடலூர். நம்ம ரிட்டர்ன் வர்றது இந்த வழியாக வரலாம். இந்த அறிவிப்பை தான் தேனி மாவட்ட கலெக்டர் சொல்லியிருக்காங்க. அதனால் ஐயப்பசாமி பக்தர்கள் யாராச்சும் தேனி பாதை வழியாக போகிற பக்தர்கள் யாராச்சும் இருந்தாச்சுன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாம் ஷேர் பண்ணுங்கள், தெரியட்டும். அது மாதிரி முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போகிற வழியில் பிளாஸ்டிக் பாட்டில் போடக்கூடாது, பிளாஸ்டிக்கை கொண்டு போகக்கூடாதுன்னு கோயில் நிர்வாகத்துலேருந்து சொல்லியிருக்காங்க. இப்போ தேனி மாவட்ட கலெக்டர் உத்தரவு போட்டிருக்காங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சுவாமி சரணம், சுவாமி சரணம் ஐயப்பா.